குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, பாதுகாப்பாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். சனி பகவானை பற்றி நிறைய அன்பர்கள் கேட்கிறார்கள்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்கின்ற மழலை பரமதை தருவார்.
அதற்காக ஒரு பதிவையே நான் பதிவீடு செய்ய வேண்டும் என்று இதோ முயற்சி செய்து இந்த பதிவீடை செய்கிறேன். நீண்ட ஆயுளும் துன்பமில்லாத வாழ்வும் கிடைப்பதற்கு சனி பகவானை தவறாமல் வழிபாடு செய்ய வேண்டும். சனி பகவான் யாரையும் விட்டு வைப்பதில்லை. நவகிரகங்களிலே எந்த ஒரு கிரகத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு சனி பகவானுக்கு உண்டு. சனி பகவான் பூமியை சுற்றி வருவதற்கு 30 வருடங்களாகும். 30 வருடங்களாகும். ஒரு லக்னத்திலிருந்து இன்னொரு லக்னத்திற்கு செல்ல அதிக காலம் எடுத்துக்கொள்கின்ற ஒரே கிரகம் சனி கிரகம்தான். இந்த சனி பகவானை போல நல்லது செய்பவர் யாருமே இல்லை. இருந்தாலும் பலரும் சனி பகவானை கண்டு அச்சம் கொள்ளுகிறார்கள்,
கனிவருடனாம் எழிலாய் மழலை தவழ்ந்திட
ஒதுங்கி ஓடுகிறார்கள். பொதுவாக சனிக்கிழமை என்று சொன்னாலே அது சனி பகவானுக்கு உகந்த நாள். சனி பகவானுடைய அருளை பெறுவதற்குரிய சிறந்த விரதம் சனிக்கிழமை விரதமாகும்.
கொத்தாய் கொடியாய் கோபுர வாழ்வை சத்தாய் சாயே சதிராய் அளிப்பார்.
சனி பகவான் யாருக்கும் எந்த விதமான பாரபட்சமும் பார்க்கவே மாட்டார். பல காரியங்களை கண்ணிமைக்கின்ற நேரத்திலே நடத்தி காட்டுகின்ற சர்வ வல்லமை படைத்த ஈஸ்வரன் பட்டம் பெற்ற, ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனி கிரகம்தான். சனிக்கிழமை விரதம் இருப்பதும் சுதர்சன எந்திர வழிபாடு செய்வதும் சனி பகவானுக்கு பிடித்தமான
பற்றியவர் பதம் பற்றிட வருமே, பரம பதம் பெற்றிட
ஒன்றாகும். எனவே இந்த வழிபாடு மேற்கொள்பவர்கள் சனியினுடைய பார்வையிலிருந்து தப்பலாம். சனிக்கிழமை விரதம் மேற்கொள்ளுபவர்கள் சனிக்கிழமையிலே வருகின்ற பூசம், அனுஷம், உத்தரட்டாதி ஆகிய அந்த நட்சத்திர தினங்கள் ஏதேனும் ஒன்றிலே சனி பகவானுக்கு விரதம் தொடங்கி 21 நாட்கள் சனிக்கிழமைகள், 21 சனிக்கிழமைகள் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். பிறகு இந்த விரத முறைகளையும் சொல்லுகிறேன். அன்றைய தினத்திலே அதிகாலையிலே எழுந்து குளித்து முடித்ததும் உங்களுடைய வீட்டினுடைய பூஜை அறையை சுத்தம் செய்து அதன் முன்பாக அரிசி மாவிலே தாமரை பூக்கோலம் போட வேண்டும்.
ஒற்றுமை குறைவாரம் இருந்தால் பொறுப்பாய் பொறுமையை பெருமையை தருவார்.
கோலத்தை தாமரை போல கோலம் போட வேண்டும். பிறகு அந்த கோலத்தினுடைய நடுவிலே ஒரு கலசத்திலே நீரை நிரப்பி வைக்க வேண்டும்.
பிறகு சனி பகவானுடைய அம்சம் கொண்டவர் திருப்பதி திருமலை வெங்கடாஜலபதியினுடைய படத்திற்கு வாசமுள்ள பூக்களை, நல்ல வாசமுள்ள பூக்களை சூட்டி புது நீல நிற துணியை வைத்து எள்ளை கொண்டு செய்யப்பட்ட சில பலகாரங்களை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். விரதம் மேற்கொள்ளுபவர்கள் நீல நிற உடைகளை அணிவது சிறப்பு. மேலும் நெய் தீபங்களை ஏற்றி சந்தன மணம் கொண்ட தூபங்கள் கொளுத்தி சனி பகவானுக்கு உரிய மந்திரங்களான ஸ்தோத்திரங்கள், துதிகள் இவையெல்லாம் வைத்து துதித்து பூஜைகள் செய்ய வேண்டும். சனிக்கிழமை விரதம் மேற்கொள்ளுபவர்கள் காலை முதல் மாலை வரை விரதம் மேற்கொள்ள வேண்டும். விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். காலையிலே சிறிது உணவை காகங்கள் சாப்பிடுவதற்காக வைக்க வேண்டும். மாலையிலே அருகிலே உள்ள பெருமாள் ஆலயம் சென்று துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு மாலையிலே பூஜை செய்து முடித்து நெய்வேத்திய பிரசாதத்தை சாப்பிட்டு விட்டு விரதம் முடித்ததும் உங்களால் இயன்ற தானங்களை அளிப்பது மிகுந்த மிகுந்த நன்மையை தரும். விரதம் இருந்தால் கிடைக்கின்ற பலன்கள் என்னவென்று இப்பொழுது நாம் பார்ப்போம். நவகிரகங்களிலே சனி பகவானானவர் மனிதர்களுக்கு நீண்ட நாள் வாழுகின்ற ஆயுள் தருகின்ற ஆயுள் காரகனாக இருக்கிறார். எனவே சனிக்கிழமை விரதம் மேற்கொள்ளுபவர்கள் சனீஸ்வரனுடைய அருளை பெற்று நீண்ட நாட்கள் வாழுகின்ற ஆயுளை பெறுகிறார்கள். தொழில் வியாபாரங்களிலே நிலையான வருமானத்தையும் தொழில் விருத்தியையும் உண்டாக்கக்கூடிய நல்ல வல்லமை பெற்றவர் சனி பகவான். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்க ஆரோக்கியம், ஆயுள், செல்வம் இவைகளெல்லாம் பெருகி நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாம் பெறலாம். இந்த சனிக்கிழமை விரதத்தை பொருட்களையெல்லாம் வாங்கவே கூடாது. சனிக்கிழமையிலே இந்த பொருட்களை எல்லாம் இந்த விரதத்திற்காக வாங்கக்கூடாது. சனிக்கிழமை அன்று உப்பு என்பதை வாங்கவே கூடாது. அந்த மாதிரி வாங்கினால் வியாபாரத்திலே நஷ்டம், பணத்திலே விரயம் உண்டாகும். மேலும் அடிக்கடி நோய்வாய்ப்படவும் நேரிடும். சனிக்கிழமை உப்பு வாங்காதீர்கள். வீடு பெருக்க பயன்படுகின்ற துடப்பத்தை சனிக்கிழமை வாங்குவதும் நல்லதல்ல. கத்தரிக்கோலை சனிக்கிழமை அன்று வாங்குவது உகந்ததல்ல. இதனால் மோசமான சூழ்நிலையில் இருப்பவர்கள் இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல அரிசி மாவு, கோதுமை மாவு இது போன்ற மாவு பொருட்களையும் சனிக்கிழமைகளிலே வாங்கவே கூடாது. எள்ளை சனிக்கிழமையில் வாங்கவே கூடாது. இதனால் முடிக்க வேண்டிய காரியம் முடியாமல் தள்ளி போய்கொண்டே இருக்கும் அல்லது தடைபட்டு போகும். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை சனிக்கிழமையிலே வாங்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் இரும்பு பொருட்கள் சனி பகவானுக்கு ஆகாது. அன்று வாங்கினால் துரதிருஷ்டத்தை உண்டாக்கும். அதே சமயம் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை சனிக்கிழமை என்று தானமாக கொடுத்தால் அது மிக மிக நல்லது.
சனிக்கிழமை என்று எண்ணெய் வாங்கக்கூடாது. அந்த மாதிரி வாங்கினால் அடிக்கடி உடல்நலக்குறைவு உண்டாகும். ஆனால் எண்ணெயை தானமாக கொடுக்கலாம். அதுவும் கடுகு எண்ணெயை அல்லது கடுகு எண்ணெயிலே செய்த அல்வா, நல்லெண்ணெய் தானம் செய்தால் மிகவும் மிகவும் சிறந்தது. இந்த மாதிரி இந்த விரத முறைகளை கடைபிடித்துக் கொண்டு வந்தால் கண்டிப்பாக நாம் அந்த சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து வெளிவருவோம். இன்னொன்றை முக்கியமாக நான் சொல்லுகிறேன். சனி பகவானுக்கு அநேக பரிகாரங்களை இந்த உலகம் முழுக்க முழுக்க இருக்கிற பக்தர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு பரிகாரம், எளிமையான பரிகாரம், ஆனால் வலிமையான பரிகாரம். அதை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். சனி பகவானுக்கு உண்மையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சனி பகவானுக்கு நேர்மையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சனி பகவானுக்கு கருணையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆக இதெல்லாம் இருந்தால் சனி பகவான் கெடுதல் செய்வது இவ்வளவு கெடுதல் என்று சொன்னால் இவ்வளவு நல்லது செய்து விடுவார். சனி பகவான் இவ்வளவு நல்லது செய்து விடுவார். நாம் என்ன செய்ய வேண்டும்? நேர்மையாக இருக்க வேண்டும், உண்மையை பேச வேண்டும். ஹரிச்சந்திரன் போல் இல்லாமல் போனாலும் கூட குறைந்தபட்சம் அகத்திலே ஒரு கருணையும் உண்மையும் நேர்மையும் இருந்து விட்டால் போதும். சனி பகவான் நமக்கு நல்லதே செய்வார். அதே போல ஒரு ஸ்தோத்திரம் சொல்லுகிறேன். எனக்கு சனி பகவான் என்னை அந்த திசை நடக்கின்ற பொழுது நான் சொல்லிக் கொண்டு வந்த அந்த ஸ்லோகம், நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனைச்சுரம். இந்த ஸ்லோகம்தான் சனி பகவானிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு நல்ல ஸ்லோகம். இதை சொல்லித்தான் சனி பகவானுடைய அருளை நான் பெற்றேன். வாழ்க. நீங்களும் அந்த அருளை பெற வேண்டும். சனி பகவான் உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று உங்களை நான் வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.